ஹெல்த்தியான கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அரை டம்ளர் கொள்ளை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குங்க. ஊற வச்ச கொள்ளை குக்கரில் சேர்த்துட்டு அது கூட 2 தக்காளி பழம், அரை டீஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து 4 to 5 whistle விட்டு எடுத்துக்குங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு எடுத்துக்குங்க. விசில் அடங்கினதும் வேக வச்ச தக்காளி பழத்தை புளியோடு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது தாளிப்புக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் அதில் வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ ஜீரகம், கொத்தமல்லி, குருமிளகு, பூண்டு போட்ட இடித்த மசாலாவை சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி கரைசலை இது கூட சேர்த்துக்குங்க. கூடவே நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தூவி நுரக்கட்டி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.